தாக்கம். ஆனந்தா, என் தங்கையை என் கண்ணையே நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு பாசமலர் டயலாக் இன்னைக்கு வரைக்கும் ஃபேமஸ். இது மாதிரி எத்தனையோ டயலாக்குகள் இருக்கு. அது மாதிரி ஏக் காவ் மே ஏக் கிசான் ரக்தா தா அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்குல்ல, இன்னைக்கு வரைக்கும் அது சொல்லப்படுது. இந்த ஏக் காவ் மே ஏக் கிசான் ரக்தா தா அப்படிங்கிறது இன்று போய் நாளை வாவை சட்டுன்னு நமக்கு ஞாபகப்படுத்திடும். அப்படிப்பட்ட அந்த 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 வார்த்தையை வந்து சொல்லி சொல்லி ரகத்தாத்தா ஹ ஹ இங்கேருந்து வரணும்னு நொக்கு நொக்குன்னு நொக்குவார் விஎம் ஜான். இதுக்கு என்ன அர்த்தம்னு என்னுடைய ஹிந்தி பண்டிட்டு நண்பர்கிட்ட கேட்டேன், முத்து சார் அப்படின்னு. அவர் சொன்னார், ஒன்றும் இல்லைங்க, சாதாரண வார்த்தை தான். ஒரு ஊரில் ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தான் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒரு சாதாரண வார்த்தையை வச்சுக்கிட்டு வித்தை காமிக்க முடியுதுல்ல, அதுதான் பாக்யராஜ் சார். இப்ப கல்லாப்பெட்டி சிங்காரத்தை அட்ராக்ட் பண்றதுக்கு, ஈர்ப்பு ஏற்படுத்துறதுக்கு அவர் என்னென்னமோ வழி செய்ய ஒரு கட்டத்துல அங்க அவர் சரண்டர் ஆகி வெங்கட் அவர் ராம்லி வந்து அவர்கிட்ட அடி, அவரை அடி நொக்கு நொக்குன்னு நொக்கிட்டு இருப்பாரு. இப்படியான ஒரு கலைபரங்களுக்கு மத்தியில ராதிகாவோட சொந்தக்கார பொண்ணு திருச்சியிலேருந்து வருவாங்க. திருச்சிங்கிற பேரு ஏன் பாக்யராஜ் சாருக்கு பிடிச்சிருக்கு, என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. திருச்சிக்கும் அவருக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா என்னன்றது தெரியல. மௌன கீதங்களையும் திருச்சி அப்படின்னு ஒரு விஷயம் வரும், இந்த படத்துலையும் திருச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. திருச்சியிலேருந்து தான் அவங்க வந்திருப்பாங்க. அப்போ அங்கே பாக்யராஜ் சார் 3 பேரும் அப்படி இருக்க, ஊர்லேருந்து திருச்சியிலேருந்து ஒரு ரிலேட்டிவ் வந்திருப்பாங்க. அந்த ரிலேட்டிவ் அவங்க ஸ்மெல் பண்ணுவாங்க, அந்த லேடி வந்து ஸ்மெல் பண்ணுவாங்க. ஏன் இந்த 3 பேரும் இப்படி அடிலாம் வாங்குறாங்க, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க? அப்போ ராதிகாவுக்காக பண்ணுறாங்க அப்படின்னும் போது ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விதமாக காதலை வெளிப்படுத்துவாங்க. ஒருத்தர் வந்து ஜெயகாந்தனுடைய கதையெல்லாம் சொல்லி லவ் லெட்டர் கொடுப்பாரு. இன்னொருத்தர் மேரே பியாரி அப்படின்னு ஹிந்தி பாட்டை பாடி ஸ்டேஜில் பாடி நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்லுவார். பாக்யராஜ் சார் அந்த மாதிரி தான் வித்தியாசமானவராச்சே, அதனால 5 மணிக்கு குடுகுடுப்புக்காரனுக்கு காசை கொடுத்து காலையில் 8 மணிக்கு 7 மணிக்கு கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட்டு போட்டுட்டு வருவார். அவர் தான் உங்கள் எதிர்காலத்தை நிர்ணயிக்க போகிறவர், உங்கள் எதிர்காலத்துக்கு உங்களோட வாழ போகிறவர், உங்களுக்கு கணவராக வர போகிறவர், கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட்டு அப்படின்னு பாக்யராஜ் சார் சொல்லி கொடுத்த அந்த விஷயத்தையே செய்ய கடைசியில் அவ ராதிகா வந்து வேணும்னே வெள்ளை பேண்ட்டு வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட்டுன்னு சொல்ல, இல்லைங்க கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட்டு தான் அப்படின்னு பாக்யராஜ் சொல்ல, அது எப்படி உங்களுக்கு தெரியும்? இல்லை கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட்டு அதான் நல்லா இருக்கும் மேட்சா, அதை பாருங்க நான் கூட கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்ல, அப்ப உண்மையாவே ஒருத்தர் வெள்ளை சட்டையும் கருப்பு பேண்ட்டுமா போட்டு சூரியபாபு அப்படின்னு டைட்டிலையும் சூரியபாபுன்னு வருது. அவரும் சூரியபாபுவா, உண்மையிலேயே அவர் காலேஜ் ப்ரொஃபஸரா, பாக்யராஜ் சாருக்கு வேண்டப்பட்டவரா என்னங்கிறது தெரியல. அப்படி வர இதுல ஆக மொத்தம் 3 பேரும் தங்களுடைய காதலை ஒவ்வொரு விதமா சொல்ல ஒரு குண்டை தூக்கி போடுவாங்க. நான் சினிமாவுக்கு பார்த்துட்டு ஒரு நைட் ஷோ போய் திருச்சியில் இருக்கும்போது படம் பார்த்துட்டு வரும்போது என்னை ஒருத்தர் கற்பழிச்சிட்டாரு, ரேப்பட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்ல 3 பேருமே அப்படியே அதிர்ச்சியாகி போய் அவர் விஎம் ஜான் ஹிந்தி பண்டிட்டை வந்து வெளுத்தெடுத்துருவார். அவர் கல்லாப்பெட்டி சிங்காரத்தை வந்து இன்னொருத்தர் வெளுத்தெடுத்துருவார். கல்லாப்பெட்டி சிங்காரம் சாருக்கு தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுத்தது பாக்யராஜ் சார். பெரிய நல்ல நல்ல கேரக்டர்களாக கொடுத்துருந்தார். அதை இந்த இடத்துல சொல்லி ஆகணும். நல்ல நல்ல எல்லா படங்கள்லையுமே சுரைலா சித்திரங்கள்லேருந்து டார்லிங் டார்லிங் எல்லாம் எங்கேயோ போயிடும், பிரமாதப்படுத்தியிருப்பார். கல்லாப்பெட்டி சிங்காரத்தையும் விட்டு வெளுத்திருப்பார் அவர். இப்படி எல்லாரும் வந்திருக்கும் போது காந்திமதி என்ன பண்ணுவாருன்னு பார்த்தாக்கா, ஜாமான் சட்டெலாம் வாங்கி அம்மா எங்கேயோ வெளியில் யாரோ தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போகிறாங்க, இந்த ஜாமான்லாம் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யராஜ் சார் எல்லாத்தையும் கொடுத்துட்டு அப்படி இருப்பார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ராதிகா நேராக பாக்யராஜ்ட்டு போய், ஏங்க என்னை ஒருத்தர் கெடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னேன், நான் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கலையா, எப்படியாவது அவரை என் கூட சேர்த்து வைக்க வேணாமா அப்படின்னு சொல்லு ஜெயா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, ஜெயா ராதிகா பேர் ஜெயா படத்தில் அவங்க பேப்பரில் வந்து ஒரு ஃபோட்டோவை கட் பண்ணி இவர் தான் என்னை கெடுத்தவர். அவர் வந்து அமெரிக்காவுக்கு போகிற ஒரு டாக்டர், அந்த ஃபோட்டோவை கொடுத்துருப்பாங்க. பார்த்தா அதே சாயலில் சூரியகாந்த், நடிகர் சூரியகாந்த் இருக்கார்ல, அவர் ஒரு ரவுடியாக இருப்பார். சூரியகாந்த், சிவராமன் இவங்கெல்லாம் இருப்பாங்க, செந்தில்லாம் இருப்பாங்க. அந்த ரவுடியை போய் பார்த்து இந்த ஃபோட்டோவையும் காமிச்சு இது பண்ணோன்னா அவங்க ஏதோ போலீஸ் நம்மளை தேடுது, இவங்க சிஐடி போல இருக்குன்னு பாக்யராஜ் நினச்சிக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ராதிகா ரேப் சீனு அப்படி இப்படிலாம் விஷயத்தெல்லாம் சொல்ல, நம்ம அந்த பொண்ணை நைஸாக கொண்டு வந்து அரேபியாவுக்கு கடத்திட்டு போயிட்டாக்க செம காசு கிடைக்கும் பொம்பளை வித்தாக்க அப்படின்னு செந்தில் இந்தில்லாம் ஐடியா கொடுக்க எல்லாம் பண்ண, சரி கூட்டு வா அந்த பொண்ணை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்ல ராதிகாவை கூட்டிகிட்டு வந்தால் ராதிகா வந்து ஒரு லவ் லெட்டர் எழுதி வச்சுருப்பாங்க. நான் உங்களை தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யராஜை தான் லவ் பண்ணுறேன்னு ஒரு லெட்டர் எழுதி வச்சுருப்பாங்க. இங்கே போய் பார்த்தாக்கா, இதோ நீங்கள் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவர் சம்மதிச்சிட்டாரு, உங்களை கெடுத்தார்ல அவர் தான் அவர் அப்படின்னு சொல்ல, ரொம்ப நன்றிங்க நான் வரேங்க அப்படின்னு பாக்யராஜ் சார் சொல்ல, இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யராஜை தனியாக கூட்டிகிட்டு போய், ஏங்க அது மாதிரிலாம் என்னை யாரும் கெடுக்கலைங்க, நான் சும்மா உங்கள்கிட்ட விளையாட்டுக்கு சொன்னேங்க நான், இதை பாருங்கள் உங்களுக்காக நான் எழுதி வச்சிருக்கிற லெட்ரு அப்படின்னு சொல்ல, அந்த லெட்டரில் அந்த காதல் வெளிப்படுத்தியிருப்பாங்க ராதிகா. உடனே மன்னிக்கணுங்க, அந்த பொண்ணு சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்லிச்சான், அந்த பொண்ணு என்னைய தான் ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுதான், அதனால் நீங்கள் ரெண்டு பேர் நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, அப்போ ஒரு ஃபைட் நடந்து ராதிகாவை கடத்திட்டு போக கிட்டத்தட்ட கலகலகலன்னு ஒரு காமெடியாகவே உச்சபட்ச காமெடியாக அந்த சீன்கள் எல்லாமே எடுக்கப்பட்டிருக்கும். கடைசியில் அந்த அந்த நண்பர்களும் அந்த இடத்துல ஒன்று சேருவாங்க. மூணு நண்பர்களும் சேர்ந்து போகும்போது ஒரு அந்த ஸ்கூட்டரில் போகிறதா இருக்கட்டும், ஒரு பஸ் ஸ்டாப்பை பார்த்துட்டு அந்த ஸ்கூட்டர் நிற்கிறதா இருக்கட்டும், ஸ்கூட்டர் நின்ன உடனே இல்லைடா நான் பொதுவாக பொண்ணுங்களை சைட் அடிக்கிறதுக்காக பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாப்பாக நிற்பேன் இல்லையா, அதனால தான் ஆட்டோமேட்டிக்காக ஸ்கூட்டர் நின்றுச்சுடா அப்படின்னு சொல்ல, இப்போ ஏதாவது ஒரு பொண்ணு வந்தால் தான் ஸ்கூட்டர் கிளம்புமா அப்படின்ன உடனே ஒரு பூக்கார பாட்டியம்மா வந்து போவாங்க. அவங்கள பாக்யராஜ் சார் கொண்டு வந்து நிப்பாட்டி ஸ்கூட்டர் மேலே கை வச்சு ஸ்டார்ட் பண்ணுறான்னு சொல்ல வண்டி ஸ்டார்ட் ஆக இப்படி போக இப்படி காமெடி காமெடி காமெடின்னு தான் சிரிச்சு மாளாது நமக்கு. அப்படியாக இன்று போய் நாளை வாங்குற படத்தை பாக்யராஜ் சார் எடுத்திருப்பார். இந்த ரிஷாத் கிரியேஷன்ஸ் அந்த படம் 81வது வருஷம் இன்று போய் நாளை வா எடுத்தார். 91, 2001, 2011, 2021, 22, 23, 24, 43 வருஷங்கள் ஆயிடுச்சு. இன்றைக்கும் இன்று போய் நாளை வா, ஏக் காவ் மே ஏக் கிசான் ரகத்தாத்தா அப்படிங்கிற விஷயங்கள் எதையுமே மறக்கவே முடியாது. கலகலகலன்னு இருக்கும். மதன மோக ரூப சுந்தரி அந்த மாதிரியான பாடல்களாக இருக்கட்டும், எல்லாமே கலகல கலன்னு இருக்கும். இந்த பாட்டு டைட்டில் எல்லாமே. டைட்டில் வந்து பாக்யராஜ் சார் மாட்டிக்குவார். உள்ளே அந்த பொண்ணு ஓடி அழுதுகிட்டே ஓடி போயிடும் சைட் அடிக்கிற போகிற இடத்துல. அப்போ என்னப்பா என்ன விஷயம்? நாங்கள் தங்கச்சி தங்கச்சி அப்படின்னு பாக்யராஜ் சார். யாருப்பா? நாங்கள் உள்ளே போணுச்சே என் தங்கச்சி. நாங்கள் ஐயோ ஏன் பொண்ணியா அது தங்கச்சிங்கிற? நாங்கள் இல்லைங்க என் தங்கச்சி அப்படின்னோடனே 6 மாதத்துக்கு முன்னாடி ஆடி பெருக்கன்னைக்கு என் பொண்ணு என் தங்கச்சி ஆற்றுல குளிக்க போச்சு, ஆற்றுல குளிக்க போன என் தங்கச்சி ஆத்தோட போயிடுச்சு அப்படின்னு பாக்யராஜ் சொல்ல ஃப்ரெண்டெல்லாம் உடனே வந்து ஆமாங்க அவன் தங்கச்சி சாயலில் யாரை பார்த்தாலும் அவன் வந்து இதாகிடுவான் அப்படின்னு. ஐயோ பாவம் கூட்டிகிட்டு போங்கப்பா, இருங்கடா ஒரே ஒரு தடவை என் தங்கச்சியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அம்மா இங்கே வாம்மான்னு சொல்ல அந்த பொண்ணு வர அப்படியே கட்டி பிடிக்க, எல்லாரும் சேர்ந்துட்டு அப்படி கட்டி பிடிக்க, கதை திரைக்கதை வசனம் டைரக்ஷன் கே பாக்யராஜ் அப்படின்னு டைட்டில் வர கைத்தட்டலுக்கு சொல்லவா வேணும். இப்படியான அதிரி புதிரி காமெடிகளோட நிறைந்த கலகலப்பான படம் தான் இன்று போய் நாளை வாங்குற படம். காந்திமதியினுடைய நடிப்பு, கல்லாப்பட்டி சிங்காரத்தனுடைய நடிப்பு, VM ஜானுடைய நடிப்பு, சர்ரு சர்ருன்னு தென் திசையிலிருந்து கல் வந்துச்சுமா, அடி பலமா விழுந்துகிட்டே இருந்துச்சு. தூரத்துல ஒரு உருவம் தெரிஞ்சுது. அந்த உருவம் பக்கத்திலே வந்துச்சு. யாருன்னு பார்த்தோம்மா, நம்ம ராஜேந்திரம்மா, என்கிட்ட ஹிந்தி கத்துக்கிட்டானே அந்த ராஜேந்திரம்மா. ராஜேந்திரா வாப்பா அப்படின்னு. சரி பக்கத்துல வந்தவன் ஏதோ காயத்துக்கு மருந்து தான் போட போறான்னு நினைச்சோமா, ஆனா என்னப்பா ராஜேந்திரா அப்படியே பாக்குற அப்படின்னு, இல்ல தூரத்துல இருந்து வீசின கல்லு சரியா அடிபட்டிருக்கா அப்படின்னு பார்த்தேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்துமா செங்கல் மாதிரி இருந்துச்சுமா ஒவ்வொன்றும் சர்ரு சர்ருன்னு அடிச்சுட்டு போனாமா அப்படின்னு சொல்லுகிற அந்த விவரணைகளா இருக்கட்டும், அதே போல கல்லாப்பட்டி சிங்காரத்தினுடைய விஷயமா இருக்கட்டும், எல்லாமே அமர்க்களமா இருக்கும். படம் முழுக்க தெறிக்க விட்டுருப்பார் காமெடியில. இன்னைக்கும் பாருங்க, ஆபாசம் இல்லாத கலப்படமே இல்லாத ஒரு அக்மார் காமெடினாக்கா அது இன்று போய் நாளை வா திரைப்படம் தான். இந்த ரிஷாத் கிரியேஷன்ஸ் பாக்யராஜ் சார் இதை பத்தி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேனாலும் கூட இன்று போய் நாளை வா வீடியோ பேசும்போது இதையும் சொல்லிடணும். ஆக்சுவலா மௌன கீதங்களுக்கு முடிக்கிற கையோட வந்து அவர் நாச்சியப்பன் சாருக்கு அந்த 7 நாட்கள் தான் பண்றதா இருந்தது. இது பல வருடங்களுக்கு முன்னாடியே பாக்யராஜ் சார் டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே எடுத்த ஒரு முடிவு, ஒரு சத்தியம். இந்த மாதிரி நான் உங்களுக்கு ஒரு படம் பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னது. ஆனா அவங்க வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க. அந்த சமயத்துல கையில பணத்தோட ரிஷாத் கிரியேஷன்ஸ் கொடுக்குறாங்க. அந்த சமயத்துல பாக்யராஜ் சார் வீடு வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இன்னைக்கு பாக்யராஜ் சார் இருக்கார் இல்லையா, லேக் ஏரியால நுங்கம்பாக்கத்துல, அந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஆனா பாக்யராஜ் சார்ட்ட பணம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையும் கூட, சாரிங்க நான் அடுத்த படம் பண்றேன், பணத்தை அப்படியே நீங்க வச்சுக்கோங்க, நான் இவருக்கு பணம் பண்ணி தரேன்னு சொல்லிட்டேங்க அப்படின்னு அந்த உறுதி சத்தியம் பண்ணி கொடுத்ததுல உறுதியா நின்னார் பாக்யராஜ் சார். அதுக்கப்புறம் பிரவீனா மேடம்லாம் வந்து கொஞ்சம் சாந்தப்படுத்தி முதல்ல வீடு வாங்கிருங்க, அவங்களுக்கும் படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்டையும் இவங்கள்ட்டையுமா பர்மிஷனை வாங்கி இந்த பணத்தை அந்த பணத்தை வாங்கி வீடு வாங்கினார் பாக்யராஜ் சார். அதுதான் இப்போ இருக்கிற வீடு. அதே போல் அந்த இன்று போய் நாளைவாவுக்கு அடுத்தாப்புலயே விடியும் வரை காத்திரும் லைனப்பில் இருந்தது. அதுக்கு அடுத்தாப்புல தீபாவளி ரிலீஸாக 81வது வருஷத்தில் அந்த ஏழு நாட்கள் பண்ணி கொடுத்து அது எவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சுது, சிஎன் நாச்சியப்பன் சாருக்கு எவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்தது அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். இன்று போய் நாளை வா பாக்யராஜ் சார் படங்களில் ஒரு தனித்துவமான ஒரு படம் அது. இன்றைக்கும் என்னைக்கும் எப்போவுமே பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் பார்க்கக்கூடிய ஜாலியான ஒரு படம் அது. வணக்கம்.